ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Nee Naan Kaadhal அடுத்து வர எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னாலும் கதையை பெருசாக மூவ் பண்ணல. ஏன்னா நம்ம ஏற்கனவே எதிர்பார்த்த மாதிரி தான் இன்றைக்கான எபிசோடில் ஸ்டோரி வந்து மூவ் பண்ணியிருந்தாங்க. இப்போ அபி வந்து ராகவ் கூட்டிகிட்டு போய் அந்த முரளியோட ஃப்ரெண்ட் இருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட எப்படியாவது எல்லா உண்மையும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சங்கர்கிட்ட பேசும்போது முரளி ஃபாலோ பண்ணி அதாவது சங்கரை வந்து ஆக்சிடென்ட் பண்ணதெல்லாம் ரொம்பவுமே பெரிய லாஜிக் மிஸ்டேக்காக இருக்குது. இதில் நிறையா கொஸ்டின் இருக்குது. ஆனால் அதெல்லாம் பேசினா அதுலேயே இந்த ரெண்டு நிமிஷம் சரியாக போய்டும். நீங்களே அதை புரிஞ்சிருந்திருப்பீங்க எப்படி இவ்வளோ விஷயம் முரளிக்கு தெரியுது அப்படின்னு. இப்போ கடைசியில் பார்த்தா சங்கரை வந்து மெமரி லாஸாக, அதாவது கோமா ஸ்டேஜாக படுக்க வச்சுட்டாங்க. ஆனால் அதுவும் ஒரு ஸ்டோரியாக ஹோல்டு பண்ணி வச்சிருக்காங்க. கடைசியில் அந்த உண்மையும் தெரிய வரும்னு வச்சுங்களேன். இப்போ ஆஃபீஸில் இருக்க அந்த கிஃப்ட்டை பார்த்தா செந்தில் என்ன கொண்டு வந்து கொடுக்கணும், அல்லது ரூம்குள்ளார இருக்க அந்த ரெக்கார்டர் கையில் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய ஆப்ஷன் இருக்கிற பட்சத்தில் தான் இப்போ ராகவ் கிட்ட அபி இன்னைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் என்னை நம்புங்கன்னு சொல்லி எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாங்க. ஆனால் அதே நேரத்தில் ராகவ் வந்து ரொம்ப சந்தேகப்பட்டு தான் அபியோட ஃபோனை எடுத்து பார்க்குறாங்கன்னு நினைக்கிறேன். அதில் தான் பார்த்தா ஏற்கனவே அந்த ஃபோட்டோ, அந்த ஆல்பத்தில் இருக்கிற ஃபோட்டோ எடுத்து வச்சுருந்தாங்கல்ல அபி, அந்த ஃபோட்டோ வந்து இப்போ ராகவ் பார்த்துடுறாரு. அப்போ முரளி ஃப்ராடு தான் வந்து இந்த மாதிரி அபிகிட்ட போய் சொல்லியிருக்காங்களா, சங்கர் தான் வந்து அஞ்சலியோட ஹஸ்பண்ட் அப்படின்னு அப்படிங்கிற மாதிரி ரியலைஸ் பண்ணுற மாதிரி காட்டியிருக்காங்க. ஒருவேளை இதை கரெக்டாக ராகவ் புரிஞ்சுக்கிட்டார் அப்படின்னா இதுக்கப்புறம் இன்னுமே இன்ட்ரெஸ்டிங்காக ஸ்டோரி மாறிடும் அப்படிங்கிறதுல டவுட்டே இல்லை. ஏன்னா இதுக்கப்புறமும் லென்த்தியாக ஸ்டோரியை கொண்டு போக மாட்டாங்க, முரளி பண்ணுற கேமிங்காக அப்படியெல்லாம் கொண்டு போக மாட்டாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா முரளி வந்து அடுத்தடுத்த கட்டத்தில் மாட்டுவாங்க அப்படிங்கிறது நமக்கு ஏற்கனவே ஸ்டோரியில் சொல்லியிருக்காங்க. அப்படிங்கும்போது அப்போ முரளி மாட்டிக்கிற மாதிரி ஒரு சில சுச்சுவேஷன் வரும். அதுக்கப்புறம் அதை வெளியில் சொல்ல முடியாமல் இவங்க அப்படியே மூடி மறைச்சி வைப்பாங்க. இன்றைக்கி கூட அபி வந்து அணுகிட்ட சத்தியம் வாங்கினாங்கல்ல, முரளியை பற்றி இருக்கிற எந்த உண்மையும் யார்கிட்டையும் எதுவும் சொல்லாத, அவன் சம்மந்தமாக இருக்க எல்லா உண்மையும் ராகவுக்கு தெளிவாக புரிய வச்சதுக்கப்புறம் தான் நீ சொல்லணும்னு சொல்லியிருக்காங்கல்ல. அந்த மாதிரி தான் மைண்ட் கேம் விளாட்ற மாதிரி தான் ஒரு சைக்கோ மூவி மாதிரி தான் கொண்டு போவாங்க. அதனால் அடுத்தடுத்து வரக்கூடிய ஸ்டோரியாவது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போனால் நல்லாயிருக்கும். ஏன்னா ராகவ் இப்போ அந்த உண்மையை பார்த்துட்டாரு. இதுக்கப்புறம் அபியை கொஞ்சம் நம்ப ஆரம்பித்து அபி கூட சேர்ந்து முரளி சம்மந்தமாக இருக்க விஷயத்தை கண்டுபிடிக்கிற மாதிரி ஸ்டோரியை கொண்டு போனால் நல்லாயிருக்கும். ஏன்னா தெலுங்கு வெர்ஷன்லேருந்து தமிழில் தான் டிஃப்ரெண்ட்டாக கொண்டு போகிறாங்கல்ல, அந்த மாதிரி கொண்டு போனால் நல்லாயிருக்கும். ஆனால் இந்த வாரத்துக்கான ஸ்டோரியை இப்படி முடிச்சிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்க தோணுது. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.